வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாக உள்ளதாம். பாஜகவுக்கு 25 தொகுதிகளை ஒதுக்க எடப்பாடி பழனிசாமியின் திட்டமாம். 10இல் கண்டிப்பாக நிச்சயம் வெல்லும் என கணிப்பாம். வாங்கள் வீடியோவை முடிவாக்கலாம். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரெல்லாம் அமித்ஷாவை நேரில் சந்தித்து வந்தது ஆலோசனையும் நடத்தப்பட்டு வருகிறதா. அதாவது இந்த ஆலோசனை தொடர்பான பல விஷயங்கள் எல்லாம் வைரலாகி வருகிறதாம் தமிழகத்தில். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக தொகுதி பங்கீடும் பற்றிய அறிந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்ததாம். அதாவது டெல்லியில் அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமியின் சந்திப்பானதான் டெல்லி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் பாஜகவின் அதிமுக பொறுப்பாளர் முன்னிலையில் வரும் சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு கண்டிப்பாக 25 தொகுதிகளை ஒதுக்கப்படும் என்றும் அதில் குறைந்தது 10 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்ற வகையில்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று அமித்ஷாவிடமிருந்து உறுதியாக அளிக்கப்பட்டுள்ளதாம். அதாவது அமித்ஷாவிடம் பழனிசாமி வாக்குறுதி அளித்ததாக தகவலெல்லாம் வெளியாகியுள்ளதாம். இது குறித்து பாஜக வட்டாரங்கள் கூறியதாவது என்னவென்றால், வரும் சட்டசபை தேர்தலில் ஒட்டுமொத்த மாநிலத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் முக்கியத்துவம் பெறுகிறதாம். அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக 40 தொகுதியில் போட்டியிட்டது. இதில் வெற்றி பெறாத போதிலும் கட்சியின் வாக்கு விகிதம் மட்டுமே முன்னேற்றம் கண்டதாம். இதன் அடிப்படையில் தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கண்டிப்பாக போய்கொண்டிருக்கும் நிலையில்தான் பாஜகவுக்கு கண்டிப்பாக 25 தொகுதிகள் ஒதுக்க கோரியுள்ளதாக அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் கூறியதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் எல்லாம் பேசப்பட்டு வருகிறது. அதாவது அமித்ஷாவை பொறுத்தவரை அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக தரப்பிலிருந்து டிஎன்சி விஜயன் அவர்களும் அண்ணாமலை உள்ளிட்டோரெல்லாம் இந்த கூட்டத்தில் பங்கேற்றதாகவும் அப்போது பாஜகவுக்கு 25 தொகுதிகள் வழங்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்திருந்தார். மேலும் அந்த தொகுதியில் கண்டிப்பாக குறைந்தது 10 தொகுதிகளில் கண்டிப்பாக பாஜக வெற்றி நிலையை பெறும் என்ற நிலையில்தான் இந்த தொகுதி பங்கீடு பெறும் வகையில்தான் இது அமைந்துள்ளதாக கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் வலியுறுத்தவும் கூறப்படுகிறதா. அதாவது அமித்ஷா தரப்பில் தமிழகத்தில் அடுத்த 2029 லோக்சபா தேர்தலுக்கு கூட முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகிறதாம். அதற்காகத்தான் தற்போது சட்டசபை தேர்தலில் கூட பாஜகவுக்கு தேவையான ஆதரவுகளை மட்டுமே கூட்டணி கட்சிகள் தர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளாராம். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலில் இரு கட்சிகளுமே கண்டிப்பாக வலுவாக செயல்பட வேண்டும் என்றும் கூட்டணி வாக்காளர்களை ஒருங்கிணைக்கும் விதமாகத்தான் இரு தரப்பினின் தேர்தல் பணிகள் எல்லாம் கண்டிப்பாக திட்டமிட வேண்டும் என்பதில் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக உள்ள நிலையில்தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது நடைபெற்ற நிலையில்தான் இந்த செய்திகள் எல்லாம் வெளிவந்ததா. அதாவது மேலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக உள்ள சவால்களை எல்லாம் சமாளிக்கும் வகையில்தான் மாவட்ட அளவிலான கூட்டங்கள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்ச்சி தொடர்பு நடத்த வேண்டும் என்று ஆலோசனை எல்லாம் நடத்தப்பட்டதா. இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அமித்ஷா தலைமையில் இந்த கூட்டத்தில் பாஜக 200 தொகுதியில் வெற்றி பெறும் வகையில்தான் நாடு முழுவதுமே தேர்தல் திட்டங்கள் தீட்டப்பட்டு வருவதாகவும் தமிழகத்தில் மட்டும் 25 தொகுதியில் பாஜக கிடைத்துள்ளது. அதை வலுப்படுத்தும் வகையில் பணிகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் எடப்பாடிக்கு வலியுறுத்ததாகவும் செய்திகள் எல்லாம் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.